ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சக்கரை பொங்கல் எப்படி டேஸ்ட்டாக நம்ம வீட்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு பச்சரிசிக்கு முக்கால் கப்பு சிறுபைத்தம் பருப்பு, பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கப்பு தண்ணி வச்சு நல்லா கொல கொலன்னு வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் அதை லைட்டாக மசிச்சு விட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கப்பு தண்ணிக்கு ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை எதுனாலும் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா ஒரு கொதி வர வர வந்ததும் நம்ம வந்து இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கதா அப்படியே அதில் சேர்த்து அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தேங்காய் நல்லா திருவி சேர்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எந்த அளவுக்கு இளந்தேங்காவாக இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதை சேர்த்துக்கலாம். அது கூட நான் வந்து ஏலக்காய் இடித்து சேர்த்தேன். அது வந்து வீடியோ கட் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெய் சேர்த்ததும் வீடியோ கட் ஆகிடுச்சி. அதுபோல் ஒரு ரெண்டு மூணு நேரம் கொஞ்சம் நல்ல நெய் சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த அளவுக்கு நல்லா அழகாக அப்படி கொதிக்கும் போது சைடு பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான என்னென்ன நட்ஸ் எல்லாம் போடணுமோ உங்களுக்கு இஷ்டம் இருக்குதோ அது எல்லாமே கொஞ்சம் நிறைய நெய் விட்டு அதில் அப்படியே போட்டு வறுத்து கலர் பொன்னிறமாக மாறின உடனே அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா அந்த நெய் மேலே லைட்டாக பிரிஞ்சு வர்றது மாதிரி இருக்கும். பாருங்கள், அந்த சைடெல்லாம் இப்படி ஒட்டாமல் நெய் வருதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வரும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கோயிலில் கொடுக்கக்கூடிய சர்க்கரை பொங்கல் போல் அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்படியே வச்சா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதை விட கொஞ்சம் திக்னஸ் ஆகிடும். ஸோ அவ்வளோதான். இதுதான் சூப்பரான கோயிலில் கொடுக்கக்கூடிய பிரசாத சர்க்கரை பொங்கல் நம்ம வீட்டில் ரெடி. இதே போல் செய் பார்த்து சொல்லுங்கள்.